குற்றாலம் பராசக்தி பெண்கள் கல்லூரியில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சமத்துவ பொங்கல் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பெயர் ராஜராஜேஸ்வரி, முனைவர் பட்ட ஆய்வாளர், தமிழ் துறை. இதோட 7வது வருஷம் நான் வந்து இந்த சமத்துவ பொங்கல் கொண்டாடுறேன். இந்த காலேஜில் தான் நான் பிஏலேருந்து இப்போ பிஹெச்டி வரை படிக்கிறேன். சாரி, முனைவர் பட்டம் வரை படிச்சுட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழருடைய திருநாளை போற்றும் விதமாக வந்து எல்லா கல்லூரிகளிலுமே என்ன பண்ணுவாங்க, இந்த சமத்துவ பொங்கல் வந்து கொண்டாடுவோம். அதே மாதிரி தான் நான் எப்போவுமே வெளியில் கூட்டிகிட்டு போய் தான் ஸ்டூடெண்ட்டை வந்து பொங்கல் வைப்பாங்க. இப்போ வந்து விடுமுறை தினம் வந்து அதிகமாக இருந்ததுனால எங்க என்ன பண்ணிட்டாங்க, இங்கே காலேஜில் வந்து வச்சாங்க. மிக அருமையாக செலிப்ரேட் பண்ணணும். அதுலேயும் முக்கியமாக வந்து பாரம்பரிய விளையாட்டுகள் பண்ணோம். உரியடித்தல், சிலம்பம், கயிறு இழுத்தல், அதுக்கப்புறம் கும்மி ஆட்டம், நிறைய விளையாட்டுகள் வந்து எங்களுடைய மாணவ மாணவிகள் வந்து மிக அருமையாக பண்ணினாங்க. பண்ணி நல்லா வெற்றியும் பெற்றாங்க. ஸோ ஆசிரியர்களும் சிறப்பாக வந்து என்ன பண்ணாங்க, இந்த உரியடித்தல் போட்டி எல்லா போட்டிகளிலுமே வந்து கலந்து கொண்டாங்க. ஸோ இதோட நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தமிழ் துறை மட்டும் இல்லை, எல்லா துறைகளிலும் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள், ஆசிரியர், பேராசிரியர்கள் எல்லாருமே என்ன பண்ணணும், இதை வந்து வருட வருடம் என்ன பண்ணணும், அதிகரிச்சுட்டே போகணும். அப்படியே குறைச்சிடக்கூடாது. பொங்கல் வைக்காம என்ன பண்ணக்கூடாது, குறைச்சிட்டே போகக்கூடாது. விவசாயத்தையும் நம்ம தமிழருடைய பாரம்பரியத்தையும் நம்ம என்ன பண்ணணும், போற்றி பாதுகாக்கணும் அப்படிங்கிறத நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடைசியாக எல்லாருக்கும் என்னுடைய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாளை நம்ம காலேஜில் வந்து ரொம்ப சூப்பராக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
திருநாள் சிறப்பாக கொண்டாடிட்டு
அது மாதிரி உழவுக்கும் சூரியனுக்கும் நன்றி சொல்லும் விதமாக நம்ம டிபார்ட்மெண்ட்டில் பொங்கல் வச்சுருக்காங்க. அது தமிழ் துறையில் பொங்கல் வச்சுருக்காங்க.
தமிழ் டிபார்ட்மெண்ட்டில்
அதுக்கப்புறம் தமிழர்களோட பாரம்பரியமான விளையாட்டான உரியடித்தல், அதுக்கப்புறம் கயிறு இழுக்கிறது, கும்மி அடித்தாங்க, அதுக்கு நாட்டுப்புற பாடல்லாம் பாடினாங்க.
கயிறு இழுக்குதல், கும்மி தட்டுறது, நாட்டுப்புறையில் பாடல் பாடினாங்க, டான்ஸ் ஆடினாங்க.
அப்புறம் நாட்டுப்புற பாட்டுக்கு டான்ஸ் ஆடினாங்க. இந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு தான் எல்லாருமே வழிபடுவாங்க. அதே மாதிரி எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து நாங்கள் அந்த சூரிய பகவானை வழிபட்டோம்.
குற்றாலம் பராசக்தி காலேஜிலிருந்து தமிழ்துறை மாணவர். நான் எம்ஏ படிக்கிறேன். எங்கள் காலேஜில் வந்து சமத்துவ பொங்கல் கொண்டாடினோம். அதில் நாங்கள் சிறப்பாக கொண்டாடினோம். அதில் கயிறு இழுத்துதல், பானை உடைத்தல், கும்மி அடித்துதல், சிலம்பாட்டம் எல்லாமே சிறப்பாக எங்கள் மாணவர்கள் எல்லோரும் பண்ணாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதே மாதிரி மற்ற டிபார்ட்மெண்ட் எல்லாருமே கொண்டாடினாங்க. எங்கள் காலேஜுக்கு அது நல்ல சிறப்பாகவும் அமைந்தது. அது தை திருநாள் வந்து நம்ம தமிழருக்கான திருநாள். அது நம்ம வந்து கோலாகலமாக கொண்டாடணும். அது எல்லாருமே நல்லா சிறப்பாக கொண்டாடணும்.
வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.
உங்கள் கனவு இல்லங்களை நனவாக்கவும், நீங்கள் தற்போது இருக்கும் வீடுகளை நவீன முறையில் புதுப்பிக்கவும், இன்டீரியர் வேலைகளையும் சிறந்த முறையில் செய்து தரும் நெல்லையின் புகழ்பெற்ற ஈசா கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நிறுவனம் உங்களை பெருமையுடனும் அன்போடும் வரவேற்கிறது. GST மற்றும் இன்கம் டாக்ஸ் குறித்த நேரத்தில் ஃபைலிங் செய்ய மற்றும் அனைத்து விதமான அக்கவுண்டிங் அண்ட் ஆடிட்டிங் தேவைகளுக்கு தொடர்பு கொள்ளவும் Win Accounting Solutions Private Limited, SPP Building, SN High Road, Tirunelveli. இப்பொழுது எளிய முறையில் தனிஷ்க் நகையை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். தனிஷ்க் தங்க அறுவடை நகை சேமிப்பு திட்டம் சாமர்த்தியமானது, பாதுகாப்பானது, சுலபமானது. தனிஷ்க், பழைய பஸ் நிலையம் அருகில், ஜங்ஷன், திருநெல்வேலி. உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.